ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, சார் என்னுடைய கணவருடைய அப்பா இறந்துட்டாரு, எனக்கு என்னுடைய கணவருடைய அப்பா இறந்துட்டாரு, இல்ல கணவருடைய சித்தப்பா இறந்துட்டாரு, இல்ல கணவருடைய தா அப்பா, அதாவது கணவருடைய அப்பாவோட அப்பா, கணவருக்கே தாத்தா, அவங்க அவங்க இறந்துட்டாங்கன்னா எனக்கு தீட்டு உண்டா சார்? நாங்க வந்து பதினாறு நாள் காரியம் முடிச்சிட்டோம், பதிமூணு நாள் காரியம் முடிச்சிட்டோம், இருபத்தோரு நாள் காரியம் முடிச்சிட்டோம், நான் கோயிலுக்கு போலாமா அப்படின்ட்டு. போகக்கூடாது. ஏன்னா கணவனாக வரிக்கப்பட்டவனுக்கு என்ன எத்தனை நாள் தீட்டு உண்டோ அதே அளவு தீட்டு பெண்களுக்கும் உண்டு. இது வந்து மேல் சாவனிசம்ங்கிற கான்செப்ட்ல போகாது. அந்த காலத்துல எல்லாம் வந்து பெண்களை தாரை வார்த்து கொடுப்பார்கள். ஒரு கணவனுக்கு தந்தை தானமா கன்னிகா தானம்னு கொடுப்பாங்க. இப்ப வந்து நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு கல்யாணம் இருந்தா அதெல்லாம் கணக்கு கிடையாது. இருந்தாலுமே அந்த பெண் அடுத்த வீட்டுக்கு போகும்போது ஒரு செடியை எப்படி எடுத்து அடுத்த இடத்துல வைக்கிறோமோ அது மாதிரி அந்த பெண்ணை இடமாற்றி வைக்கும் பொழுது அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி இந்த பெண் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ. அதே ஆணுக்கு அந்த அட்ஜஸ்ட் பண்ணும் தகுதி கிடையாது. அதனாலதான் வந்து அந்த காலத்துல ஆண்களை வந்து வெளி இடத்துக்கு அனுப்புறது இல்லை. அதே சமயம் இந்த பெண்ணுக்கு அந்த கணவனுக்கு எத்தனை நாள் தீட்டு உண்டோ, அதாவது மாமனார், மாமனாருடைய அப்பா, பெண்ணுடைய மாமனார், மாமனுடைய அப்பா, அவர்கள் வரைக்கும் கொள்ளு தாத்தா வரைக்கும், கணவனுடைய கொள்ளு தாத்தா வரைக்கும் இறந்தால் தீட்டு எத்தனை நாட்கள் அவர் அனுஷ்டிப்பாரோ அதே அளவு நீங்களும் பெண்களும் அனுஷ்டிக்க வேண்டும்.